பேக் பெயின் வந்து நிறைய நேரத்தில் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பேக்கில் இருக்கிற பெயினை ஃப்ரண்ட்டில் எல்லாம் ரேடியேட் ஆகிறப்போ நீங்கள் கீழ் வயிறில் வலிச்சாலோ இல்லை கிராயின் ஏரியாவில் தொடையில எல்லாம் வலிச்சா வேறு வலின்னு நினச்சிக்கிறீங்க. இடுப்பு வலி எல்லா இடத்துலையும் பரவும். அது இன்னைக்கு சொல்லிட்டு இடுப்பு வலிக்கான எக்ஸசைஸ் நானும் மோனிஷா ஃபிசியோதெரபிஸ்ட்டும் சொல்லித்தரோம். இடுப்பு வலி இடுப்பில் சென்டரில் மட்டும் இல்லாமல் சம்டைம்ஸ் முதுகில் வலிக்கும், சம்டைம்ஸ் சைடில் ரைட்டில் மட்டும் வலிக்கும், லெஃப்டில் மட்டும் வலிக்கும், சம்டைம்ஸ் ரெண்டு பக்கமும் வலிக்கும், சம்டைம்ஸ் பெட்டெக்ஸில், தொடையில், கெண்டைக்கால், காஃபில், பாதத்துல எல்லாம் வலி வரும். அப்புறம் கால் விரலில் மரமரப்பு வரலாம். அதுக்கப்புறம் வந்து யூரின் மோஷனில் கூட பிரச்சனையை உண்டு பண்ணலாம். இருமுனா தும்முனா யூரின் போயிடுது, அப்புறம் அடிக்கடி யூரின் போயிடுது, யூரின் போகணும்னு நினச்சி ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு முன்னாடியே போயிடுது, இல்லை யூரின் சரியாக வராமல் இருக்கிறது, மோஷன் சரியாக வராமல் இருக்கிறது, இது மாதிரி நிறைய ட்ரபுளை இது காஸ் பண்ணும். ஏன்னா ஏன்னு நான் இப்போ சொல்கிறேன். இதை தவிர இங்க முன்னாடி அடிவயிறில் வலி வரலாம், கிராயின் அந்த பியூபிஸ் யூரின் போகிற இடத்துக்கு மேலேயும் வலி வரலாம், ஹிப் ஜாயிண்ட்லேயும் வரலாம், காலில் வலி வரலாம், காலில் கரண்ட் விடுற மாதிரி இருக்கலாம், இது மாதிரிலாம் மரமரப்பு இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸும் கொடுக்கும். ஏன் அதை தருது, என்னென்ன நோய் அதை கொடுக்க முடியும்னா, இடுப்பில் ஸ்ட்ரெயின் ஆகிட்டாலோ, இடுப்பில் எலும்பு தேய்மானம் ஆகிட்டாலோ, ஜவ்வு வீங்கிட்டாலோ, ஜவ்வு தொத்திட்டா இருந்தாலோ, ஜவ்வு விலகி இருந்தாலோ, நரம்பு அழுத்திட்டு இருந்தாலோ இந்த மாதிரிலாம் நடக்கும். அதுக்கு மெடிக்கல் டேர்ம்ஸில் என்னென்னா lumbosacral strain, lumbar spondylosis, lumbar spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, sciatica, இதில் எல்லாம் இந்த மாதிரி ட்ரபிள்ஸ் வரும். இந்த மாதிரி இருக்கிறப்போ அதை எக்ஸசைஸ் பண்ணி பெர்மனண்ட்டாக க்யூர் பண்ண முடியும். இந்த மாதிரி ட்ரபுள் எல்லாம் இந்த நோயினால் வர்ற இந்த வலியை வேறு சில நோயோட சம்மந்தப்படுத்திக்கிறாங்க. அது என்னென்ன நோயின்னு சொல்கிறேன். ஆனால் அந்த நோயாக இருக்கிறது இல்லை. இந்த மாதிரி வர்ற வலி கிட்னி ஸ்டோனாக இருக்கும்னோ, கிட்னியில் ட்ரபுள் இருக்கும்னோ இடுப்பு வலியை அப்படி சம்மந்தப்படுத்திக்கிறாங்க. அது வந்து ரேர் ஃபினாமினன். ஆனால் மோஸ்ட் காமன் இடுப்பு வலி நான் இப்போ சொன்ன நோயான லம்போசெக்ரல் ஸ்ட்ரெயின், லம்பா ஸ்பாண்டிலைட்டிஸ்னால் தான் வருது. ஸோ அப்புறம் அதை தவிர இது முன்னாடி லைட்டாக வலி வந்துட்டாலே அப்பண்டிசைட்டிஸு, இல்லை அல்சரு, இல்லை அடிவயிறில் வலிச்சிட்டா ஃபீமேல் லேடிஸ் எல்லாம் வந்து மெனோபாஸ்னாலன்னு நினச்சிக்கிறாங்க, இல்லை பீரியட்ஸ் ட்ரபுள்னால, இர்ரெகுலர் பீரியட்ஸ்னால, பிசிஓடினால, பிசிஓஎஸ்னால அப்படியெல்லாம் நினச்சிக்கிறாங்க. மேல் வந்து ஜென்ஸ் வந்து ப்ராஸ்டேட் கேன்சராக இருக்கும், ப்ராஸ்டேட்டில் ஏதோ வந்துச்சுன்னு நினச்சிக்கிறாங்க. பியூபிஸில் இருக்கிறப்போ ஏதோ நம்ம குழந்தை பிறக்கிற இது ரீப்ரொடக்ஷன் அதில் ஏதோ பிரச்சனைன்னு சிலர் நினச்சிக்கிறாங்க. காலில் கரண்ட் விடுற மாதிரி இருந்தங்காட்டி இது பெரலைசிஸோட சம்மந்தப்பட்டதாகவும் பக்கவாதத்தோட ஸ்ட்ரோக்கோட சம்மந்தப்பட்டதாகவும் சிலர் நினச்சிக்கிறாங்க. ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் இது இடுப்பில் நான் சொன்ன நோய்கள்னால தான் வருது. இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் சொன்னால் போதும். எக்ஸசைஸ் நான் சொல்லித்தரேன். மோனிஷா physiotherapist போஸ்டரை பற்றி சொல்லித் தருவாங்க.
ஸோ நீங்கள் வந்து ரொம்ப நேரம் உட்காந்து ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ஸ்கோலியோசிஸ் இருக்குது, ஹைஃபோசிஸ் இருக்குது, இல்லை ஹைஃபோஸ்கோலியோசிஸ் இருக்குது, இல்லை ஸ்டூப்டு போஸ்டரில் ரொம்ப நேரம் உட்காந்து இப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க கம்ப்யூட்டரில் அப்படின்னா, ஸோ இந்த போஸ்டரையும் கரெக்ட் பண்ணணும். ப்ளஸ் அதுக்கான என்ன பேக் பெயினில் எக்ஸசைஸ் இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா போஸ்டரையும் கரெக்ட் பண்ணிவிட்டு ப்ளஸ் பேக் பெயினில் இருந்தும் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும். இப்போ வந்து சார் வந்து பேக் பெயின்கான எக்ஸசைஸை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
எஸ், படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸ் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இப்படி மல்லாந்து படுத்துக்கிட்டு கால் ரெண்டையும் இப்படி ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு வலது காலை மடக்கி இடது காலை மடக்கி, ரைட் லெக் லெஃப்ட் லெக்கை மடக்கி இடுப்பை மேலே தூக்கி 1 2 3 4 5 6 7 8 9 10 கீழே போட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. Again 2 10 counts 2 3 1 2 3 4 5 6 7 8 9 10 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி 7 தடவை செய்யணும். பிரிட்ஜிங் எக்ஸசைஸ். அப்புறம் படுக்கிறப்பவும் சரி எந்திரிக்கிறப்பவும் சரி சைடில் திரும்பி கையூனி எந்திரிக்கணும். கையை ஊனி தான் படுக்கணும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.
நான் மோனிஷா, physiotherapist.